நவம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு அன்னைக்கு சாயந்தர நேரம் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் ஒன்றில் தங்களோட வேலையை முடிச்சுட்டு இரண்டு பொண்ணுங்க ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ திடீரென்று யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்டிருக்கு. ஹைலூன் ஹாலில் ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறா. சனி குளியல் அறையில இருந்திருக்கிறா. ஹைலூன் கதவை திறந்ததும் அங்க அவங்களுக்கு முன்ன பின்ன அறிமுகமாகி இருக்காத இரண்டு ஆண்கள் வந்திருந்தாங்க. அதுல ஒருத்தன் தாங்க பத்திரிகை விற்க வந்ததாகவும் அதுல ஒன்றை வாங்கி கொள்ளும்படியும் கேட்டிருக்கான். ஹைலூனுக்கு அதுல விருப்பம் இல்லாததுனால வேணாம் என்று சொல்லிட்டு கதவை சாத்த முயற்சி பண்றா. அப்போ அங்க வந்திருந்த ஆண் அவன் மறைச்சு வச்சிருந்த கை துப்பாக்கியை எடுத்து அந்த பொண்ணை மிரட்டி அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள போய் கதவை மூடிக்கொள்றான். பின்னாடி அவளோட கை கால்களை கட்டி வச்சுட்டு ஒருத்தன் அங்கிருந்து வெளியே போக துப்பாக்கி வச்சிருந்த அடுத்த நபர் குளியலறைக்கு சனியை தேடி போறான். குளியலறைக்குள்ள இருந்த சனியை அவன் கையில இருந்த துப்பாக்கியினால தாக்கி பின்புறமாக கைகளை கட்டி அந்த மர்ம நபர் சனியையும் ஹைலூனையும் அந்த குளியலறை தரையில உட்கார வைக்கிறான். அப்ப வரைக்கும் இந்த இரண்டு பொண்ணுங்களுக்கும் அடுத்த கணம் என்ன நடக்க போகின்றது என்பது புரிஞ்சிருக்கல. அதோட இந்த இரண்டு நபர்களும் எதுக்காக அங்க வந்திருக்காங்க என்பதும் அப்ப வரைக்கும் அவங்களுக்கு புரியல. அப்பதான் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியில போலீஸோட சைரன் சத்தம் கேக்குது. அந்த இரண்டு மர்ம நபர்களும் அந்த அறைக்குள்ள வந்து தன்னோட தோழியை துப்பாக்கி முனையில மிரட்டுறப்போ சனி தன்னோட மொபைல் போன்ல இருந்து நைன் ஒன் ஒன்னுக்கு கால் பண்ணி காவல்துறைக்கு இந்த சம்பவம் பற்றி இன்ஃபார்ம் பண்ணிட்டா. காவல்துறை அங்க வந்து சேர்ந்தப்போ சொல்லி வச்சது போல சனியோட சகோதரி ஜீனாவும் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கா. சனியும் ஜீனாவும் இரட்டை சகோதரிகள். ஜீனாவும் அதே அப்பார்ட்மெண்ட்ல வாழ்ந்து வாரதாகவும் தன்னோட காதலனோட கார்ல இருந்து பேசிட்டு இருந்ததாகவும் போலீஸ் வந்ததை பார்த்து அங்க ஏதாவது பிரச்சனை இருக்கும் என்று நினைச்சு அவ அங்க வந்ததா சொல்லியிருக்கா. ஆனா போலீஸ் சனியோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்தாங்க என்பது ஜீனாவுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? காவல்துறை அங்க வந்து சேர்ந்தப்போ சனி மற்றும் ஹைலுனோட வாய் மற்றும் கைகள் கட்டப்பட்ட நிலையில அவங்க குளியலறை தரையில உட்கார வைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த சம்பவத்துக்கு காரணமான ஒரு சந்தேக நபரை போலீஸ் கைது பண்றாங்க. அவனோட பேர் ஆச்சி பிரையன்ட் என்றும் அவனுக்கு பதினேழு வயசு என்றும் தெரிய வருகிறது. அங்க வந்திருந்த இன்னுமொரு சந்தேக நபர் போலீஸ் வாரத்துக்குள்ள அங்கிருந்து மாயமா மறைஞ்சிருந்தான். அதோட ஜீனாவும் ஜீனா தன்னோட காதலன் என்று சொன்ன அந்த நபரும் சம்பவ இடத்துல இருந்து போலீஸ் கிட்ட எதுவுமே சொல்லாம காணாம போயிருந்தாங்க. இந்த கொலை முயற்சிக்கும் ஜீனாவுக்கும் அவளோட காதலனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கலாம் என்று காவல்துறை சந்தேகப்பட ஆரம்பிக்குது. அந்த அபார்ட்மெண்ட்ல இருந்து குற்றவாளிகள் கொண்டு வந்த கைத்துப்பாக்கி, ஹைலூன் சனியை கட்ட கொண்டு வந்திருந்த டேப், குளியலறை சுவத்துல இருந்த இரத்தக்கரைகளை குற்றத்துக்கான ஆதாரமா கலெக்ட் பண்ணி போலீஸ் இந்த வழக்கை பதிவு செய்யறாங்க. சம்பவம் நடந்த மூன்று மணத்தியாலங்களுக்கு பின்னாடி சனியோட மொபைல் போனுக்கு அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து ஐந்தாயிரம் டாலர்கள் பணம் எடுக்கப்பட்டிருப்பதா மெசேஜ் வந்திருக்கு. ஆனா அந்த பணத்தை சனி எடுத்திருக்கல. போலீஸ் இதை விசாரிக்க ஆரம்பிச்சப்போ ஜீனா தான் சனியை போல ஆள்மாறாட்டம் பண்ணி சனியோட ஆவணங்களை பயன்படுத்தி ஒரு புது காரனையும் வாடகைக்கு எடுத்திருப்பது தெரிய வந்தது. அதாவது இந்த குற்றத்திலிருந்து தப்பிக்க அவங்க முயற்சி பண்ணி இருக்கிறாங்க என்பதை போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. காவல்துறை நாள் முழுக்க இவங்களை தேடி அன்னைக்கு இரவு பத்து முப்பது மணி வாக்குல ஜீனாவையும் அவ கூட இருந்த ஒரு ஆண் நண்பரையும் கைது பண்றாங்க. அந்த ஆண் நண்பர் அவளோட காதலன் என்று அவ முன்னாடி சொன்ன ஜோஷி என்பதும் அவனுக்கு வயசு பதினைந்து என்பதும் தெரிய வருகிறது. சோ இந்த குற்றத்துல சம்பந்தப்பட்ட இரண்டு ஆண்களுமே மைனர்கள் என்பதும் போலீசுக்கு தெரிய வந்திருக்கு. அவங்க கிட்ட இருந்த காரை பறிமுதல் பண்ணி அதை சோதனை பண்ணினப்போ அதுக்குள்ள இருந்து துப்பாக்கி தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்படுகிறது. அதை தடயவியல் பகுப்பாய்வு பண்றப்போ அது சனியை கொல்றதுக்காக கொண்டு வந்த துப்பாக்கியோட தோட்டாக்கள் என்பதும் தெரிய வருகிறது. காவல்துறைக்கு இப்பதான் ஒரு விஷயம் புரிய வருகிறது. என்னன்னா, ஜீனா தான் தன்னோட இரட்டை சகோதரியை கொல்றதுக்கு முன்னாடியே பக்காவா திட்டம் போட்டு தன்னோட இரண்டு ஆண் நண்பர்களை அதற்காக அவ பயன்படுத்தி கொண்டிருப்பதை கண்டுபிடிக்கிறாங்க. பாக்குறதுக்கு சனியும் ஜீனாவும் ஒரே போல தோற்றம் கொண்டவங்க, ஒன்னா ஒரே வீட்டுல வாழ்ந்தவங்க. அப்படி இருக்கிறப்போ எதற்காக ஜீனா சனியை கொல்ல முயற்சி பண்ணணும்? அதுக்கு நம்ம இவங்களோட பாஸ்ட்டை பத்தி கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். ஜீனா மற்றும் சனி இரண்டு பேரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு வடகொரியாவில் இன்சியான் நகரத்தில் பிறந்திருக்காங்க. இரண்டு பேருமே ஒத்த இரட்டையர்கள், அதாவது பார்க்கறதுக்கு ஒரே தோற்றத்தில் இருப்பாங்க. இரண்டு பேரும் ஆரம்பத்தில் ரொம்பவே நெருக்கமாகவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை நிற்கக்கூடியவங்களாகவும் ஒற்றுமையாக இருந்து வந்திருக்காங்க. இவங்க பெற்றோருக்கு இடையில இருந்த பிரச்சனை காரணமாக அவங்களுக்குள்ள விவாகரத்து ஆகியிருக்கு. இதனால ஜீனா மற்றும் சனி அவங்களோட அம்மாவோட பராமரிப்புல மட்டுமே வாழ அனுமதிக்கப்படுறாங்க. விவாகரத்துக்கு பின்னாடி ஜீனா மற்றும் சன்னியை கூட்டிக் கொண்டு அவங்களோட அம்மா வடகொரியாவில் இருந்து கலிபோர்னியாவுக்கு வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அங்க சரியான தொழில் மற்றும் வருமானம் இல்லாததன் காரணமா கேசினோ ஒண்ணுக்கு வேலைக்கு போய் சேர்ந்திருக்கா. நாளடைவுல போதை பழக்கத்துக்கும் அடிமையாகி இருக்கா. இதனால இரட்டை குழந்தைகளை சரியாக பராமரிக்க முடியாம போயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல கலிபோர்னியாவில் இருக்கிற அவங்க மாமா வீட்டுக்கு சனியையும் ஜீனாவையும் அனுப்பி வைக்கிறா. சனி மற்றும் ஜீனாவோட மாமாவும் அத்தையும் அந்த இரட்டையர்களை ரொம்ப நல்லாவே பராமரிக்கிறாங்க. அங்க இருந்து தான் இரண்டு பேரும் அவங்களோட பள்ளி படிப்பை முடிச்சு கொண்டிருக்கிறாங்க. சனிக்கு படிப்புல நல்ல பெறுபேறு இருந்ததுனால அவ உயர்கல்வியை தொடர்றதுக்காக பல்கலைக்கழகம் போக முடிவு பண்றா. ஆனா ஜீனாவுக்கு படிப்பு சரியா வரல. இதனால ராணுவத்துல போய் சேர முடிவு பண்ணிருக்கா. ஜீனா அவ நினைச்சது போல இல்லாம ராணுவ வாழ்க்கை ரொம்பவே கடினமா இருந்திருக்கு. இதனால ராணுவத்துல இருந்து விலக முடிவு பண்றா. ஆனா ராணுவத்துல இருந்து நினைச்சதுமே விலகுறது சாதாரணமான காரியம் இல்ல. அதனால ஜீனா தன்னை ஒரு ஓரின சேர்க்கையாளரா அடையாளம் காட்டிக்கொள்ள ஆரம்பிக்கிறா. இதனால அவங்களே ஜீனாவை ராணுவ முகாமில இருந்து பணி நீக்கம் பண்றாங்க. வெறும் பள்ளி படிச்சதை மட்டுமே வச்சுக்கொண்டு வேலை கிடைக்காது என்று ஜீனாவுக்கும் நல்லாவே தெரியும். இதனால அவங்க அம்மாவை போல ஜீனாவும் கேசினோ ஒன்றுக்கு வேலைக்கு போய் சேர்ந்திருக்கா. ஆனா கொஞ்ச நாட்கள்லேயே சூதாட்டத்துல சிக்கி அவகிட்ட இருந்த எல்லா பணத்தையும் இழந்திருக்கா. இங்கதான் ஜீனா தன்னோட சகோதரி சனி கூட முத முதலா தன்னை ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பிக்கிறா. சனி நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் நல்ல வாழ்க்கை வாழ்றா. ஆனா ஜீனா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே பிச்சை எடுக்க வேண்டிய நிலையில வறுமையில வாழ்ந்துட்டு இருக்கா.
குறுகிய காலத்துல பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற பேராசையில தன்னோட நெருங்கிய நண்பர்கள், சொந்த மாமா என்று பழகுற எல்லார்கிட்டையும் திருட ஆரம்பிக்கிறா. கடைசியா தன்னோட சொந்த மாமாவோட கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி நாற்பதாயிரம் டாலர்கள் பணம் திருடினப்போ மாட்டிக்கொள்றா. இந்த திருட்டுக்காக மூன்று வருடம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டியும் வந்திருக்கு. ஜீனாவோட இந்த நிலை தெரிய வந்தப்போ சன்னி அவளை தன்னோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து சில நாட்கள் தங்கிக் கொள்ளும்படியும் சொல்றா. பல வருடங்களுக்கு முன்னாடி பிரிந்த சகோதரிகள் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. ஜீனா அங்க வந்ததுல இருந்து சன்னியோட எல்லா உடைமைகளையும் கேட்காம பயன்படுத்தி கொள்ள ஆரம்பிக்கிறா. சனியோட கிரெடிட் கார்டை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறா. இது எதுவுமே சன்னிக்கு அப்ப பிடிச்சிருக்கல. இரண்டு பேருக்கும் இதனால பிரச்சனை ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு வரைக்குமே இவங்க வாழ்க்கை இப்படி போய்கொண்டிருக்க ஒரு வாட்டி சனி ஒருத்தரோட கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி ஆயிரத்தி முந்நூறு டாலர்கள் பணத்தை திருடியதா காவல்துறையில முறைப்பாடு செய்யப்படுகிறது. உண்மையில அதை திருடினது ஜீனா தான். தோற்றம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால காவல்துறை பின்னாடி ஜீனா தான் சன்னி போல ஆள் மாறாட்டம் பண்ணி அந்த பணத்தை திருடி இருக்கா என்ற உண்மை தெரிய வருகிறது. சனி அன்னைக்கே ஜீனாவை வீட்டை விட்டு வெளியேற சொன்னது மட்டும் இல்லாம தன்னோட அடையாளங்களை பயன்படுத்துறதுக்காக காவல்துறையில புகார் ஒன்றையும் கொடுத்திருக்கா. இதற்காக ஆறு மாதங்கள் ஜீனா சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டி வந்திருக்கு. சொந்த சகோதரி தன்னை சிறைக்கு அனுப்பியதை அவளால தாங்கிக் கொள்ள முடியல. வெளியே வந்த பின்னாடி ஜீனாவுக்கு ஒரு யோசனை தோணுது. சனியும் நானும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிறோம். அப்ப சனியை இல்லாம பண்ணிட்டு அவகிட்ட இருக்கிற எல்லாத்தையும் ஏன் நான் எடுத்துக்கொள்ள கூடாது என்று யோசிக்கிறா. இதுக்காக திட்டம் ஒன்னையும் போட ஆரம்பிக்கிறா. சிறையில இருந்து வெளியே வந்த பின்னாடி சாண்டியாகோவுக்கு போய் அங்க மோட்டல் ஒன்றை வாடகைக்கு எடுத்து தங்கி கொள்றா. பொதுவா அந்த இடத்துல பண வசதி குறைந்த ஏழைகள் தான் தங்கி இருக்கிறாங்க. ஜீனா தன்னை ஒரு வசதியான நபர் போல காட்டிக்கொண்டு அங்க தங்கி இருக்கிற ஆர்ச்சி மற்றும் ஜோசி என்ற இரண்டு ஆண்கள் கிட்ட அறிமுகமாகிறா. ஆர்ச்சியால ஒரு துப்பாக்கியை இலகுவாக எடுக்க முடியும் என்று தெரிஞ்சு கொண்ட ஜீனா இரண்டு பேரையும் தன்னோட பிளானுக்கு ஒத்துக்கொள்ள வைக்கிறா. முன்னாடி சொன்னது போல நவம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அன்னைக்கு சனி வீட்டுக்கு போக முன்னாடி சூப்பர் மார்க்கெட் ஒன்றுக்கு போய் டேப், கையுறைகள், பெரிய சைஸ் பொலித்தீன் பேக் மற்றும் துப்பாக்கியோட சைலன்சருக்காக சில உருளைக்கிழங்கையும் வாங்கி கொண்டிருக்கிறாங்க. பின்னாடி ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துக்கு போய் அந்த துப்பாக்கியை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அங்கே இருந்து சாயந்தரம் மூன்று முப்பது மணி போல அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துருக்காங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் மேலாளர்கிட்ட சனி வீட்டு சாவியை தர சொல்லி ஜீனா கேட்டிருக்கா. ஆனா அவங்க அதை கொடுக்க மறுத்ததுனால பின்னாடி பத்திரிகை விற்கிறவங்க போல வேஷம் போட்டு ஆர்ச்சியும் ஜோசியும் உள்ள போயிருக்காங்க. ஜீனா காருல இருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கா. இதுக்கு பின்னாடி வீடியோவோட ஆரம்பத்துல சொன்னதுதான் அப்படியே நடந்து முடிஞ்சிருக்கு. காவல்துறை அங்க வந்து சேர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகி இருந்தா கூட அந்த அப்பார்ட்மெண்ட்ல சன்னி மற்றும் ஹைலூன் என்ற இரண்டு பெண்களோட சடலம் தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். கடைசியா கொலை முயற்சி குற்றத்துக்காக கலிபோர்னியா காவல்துறை மூன்று பேரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கைது பண்றாங்க. நீண்ட நாட்கள் விசாரணைக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு நவம்பர் இருபதாம் தேதி அன்னைக்கு இந்த குற்றத்துக்கான தீர்ப்பு வழங்கப்படுகிறது.
ஜீனாவுக்கு இருபத்தாறு வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல சிறையில் அடைக்கப்படுறா. ஆர்ச்சிக்கு துப்பாக்கி வைத்திருந்த குற்றத்துக்காகவும் கொலை முயற்சி குற்றத்துக்காகவும் பதினாலு வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறான். அதோட ஜோசிக்கு நான்கு வருட சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. கடைசியா ஜீனா இருபது வருடங்கள் சிறை தண்டனை முடிச்சிட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டுலையும் ஆர்ச்சி பத்து வருட சிறை தண்டனையை முடிச்சிட்டு இரண்டாயிரத்தி பதினொன்னுலையும் வெளியே வந்திருக்காங்க. பெற்றோரால சரியா வளர்க்கப்படாத இரட்டை சகோதரிகளோட வாழ்க்கை இந்த மாதிரி தான் முடிவுக்கு வந்திருக்கு.